வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. இந்த வாரம் சூப்பர் சிங்கர் ஷோல நடந்த டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்ட்ல இதுல இருந்த டாப் ஃபைவ் போட்டியாளர்கள்ல ஒருத்தர் சூப்பர் சிங்கரோட ஃபைனல்ஸ்க்கு போயிருக்காரு. இந்த ஷோலயே ரொம்பவே திறமையானவரா இருக்க Hrithik அவர்கள் இந்த வாரம் கலக்கலான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த சூப்பர் சிங்கர் ஷோவோட ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா இருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸ் பெற பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் சூப்பர் சிங்கர் ஷோல நடந்த டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்ட்ல நம்ம சூப்பர் சிங்கர் போட்டியாளர்கள் எல்லாருமே ஃபைனல்ஸ் போறதுக்காக கலக்கலான பாடல்களை பாடி செம்ம பெர்ஃபார்மன்ஸஸ் கொடுத்திருந்தாங்க. இந்த டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்ட்ல நம்ம போட்டியாளர்கள் எல்லாம் மொத்தமா இரண்டு பாடல்களை பாடியிருந்தாங்க. இந்த ஷோலே ரொம்பவும் பிரபலமா இருக்கிறது யாருன்னு பார்த்தா அது நம்ம kappis அவர்கள். அது போலவே இந்த ஷோலேயே ரொம்பவும் திறமையானவர் யாருன்னு பார்த்தா அது நம்ம Hrithik அவர்கள். இந்த டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்ட்ல நம்ம Hrithik அவர்கள் முதல்ல ஆயிரம் நிலவே வான்ற பாடலையும் இரண்டாவது ரவுண்ட்ல கண்ணம்மா கனவில்லையான்ற ஒரு கஷ்டமான பாடலையும் எடுத்து செமையா பாடி அசத்தியிருந்தாரு. அவரு இந்த பாடலை பாடி முடிச்சோடனே அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அவரு இந்த இரண்டு பாடல்களையும் செம்மையா பாடி அசத்தியிருந்த காரணத்தினால இந்த சூப்பர் சிங்கர் ஷோவோட ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா நம்ம Hrithik அவர்கள் செலக்ட் ஆயிருக்காரு. நம்ம Hrithik அவர்கள் இந்த சூப்பர் சிங்கர் ஷோல ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் அங்க இருந்த நடுவர்கள் பேசும்போது நம்ம Hrithik அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்ட்ல மட்டும் இல்லாம இந்த சூப்பர் சிங்கர் ஷோ ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா ரவுண்ட்லயுமே செம்ம அசத்தலான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து செம்மையா கலக்கிருக்காரு. இதன் காரணமா தான் அவர் ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. இந்த சூப்பர் சிங்கர் ஷோலயே ரொம்பவும் திறமையானவரான நம்ம Hrithik அவர்களை பத்தியும் அவர் இந்த சூப்பர் சிங்கர் ஷோல ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டும் மேலும் அவருக்கு உங்க வாழ்த்துக்களை தெரிவிக்க விரும்புறவங்க உங்க வாழ்த்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.